சினிமா திரைப்பட புரமோஷனுக்கு ஹீரோயின்கள் கலந்து கொள்ளாதது பற்றி அடிக்கடி பேசப்பட்டவர் நயன்தாரா. சமீபத்தில் படத்தின் புரமோஷனுக்கு ஹீரோயின்கள் வந்துவிட்டால் மட்டும் மோசமான படத்தை ஓட வைக்க முடியுமா என நடிகை நயன்தாரா கேள்வி எழுப்பியுள்ளார். பேட்டி ஒன்றில் பதிலளித்த நயன்தாரா, எனக்கென்று சில கொள்கைகளை வைத்திருக்கிறேன். தயாரிப்பாளர் என்னிடம் கதை சொல்ல வரும்போதே நான் விழாக்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறேன். இன்று எல்லாமே டிஜிட்டல் மயமாகிவிட்டது. வித்தியாசமான விளம்பர உத்திகள் கடைபிடிக்கப்படுகின்றன. தனி ஒருவன், மாயா போன்ற படங்களை நான் விளம்பரப்படுத்தியுள்ளேன். சிறிய படங்களுக்கும் நான் கட்டாயம் விளம்பரம் செய்தாக வேண்டிய சமயங்களில் நான் என்னால் முடிந்தவற்றை செய்கிறேன். நடிகர் நடிகைகள் விளம்பரம் செய்வதால் ஒரு மோசமான படத்தை ஓட வைக்க முடியாது. ஒரு படம் எவ்வாறு விளம்பரம் செய்யப்படுகிறது என்பதை விட அதன் கதை நன்றாக இருந்தால்தான் ஓடுகிறது. ஒரு மோசமான படத்தை 100 நாட்கள் விளம்பரம் செய்தாலும் தோல்விதான் கிடைக்கும். திரைப்பட விழாக்களில் கலந்து கொள்ளாத நடிகைகளை தண்டிக்க கடைசி பகுதி சம்பளத்தை தர வேண்டாம் என்று விவேக் சார் சொன்னது ஏற்புடையதாக இருக்குமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பல நேரங்களில் என் சம்பளத்தையே விட்டுக் கொடுத்துள்ளேன். சில படங்களுக்கு என் சம்பளத்தை குறைத்துள்ளேன். இவ்வாறு நயன்தாரா கூறியுள்ளார்.